Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற mrs and mr படத்தோட விமர்சனம். Mrs and Mister Vanitha Vijayakumar, சர்ச்சைகளுக்கு பெயர் போன வனிதா விஜயகுமாரோட இயக்கத்துல வெளிவந்திருக்கிற படம். உண்மையாவே ஒரு எதிர்பார்ப்போட இந்த படத்துக்கு நாம போனோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துல வனிதா விஜயகுமார், ஷகிலா, கிரண், நம்ம ராபர்ட் மாஸ்டர், இன்னும் பலர் இருக்கு. இந்த குண்டு ஆர்த்தி, ஆர்த்தியோட ஹஸ்பண்ட் கணேஷ்கர், இப்படி நிறைய பழைய முகங்கள் புதுசா ஸ்கிரீனுக்கு வந்திருக்காங்க. அதுவும் படம் முழுக்க பேங்காக், துபாய், இந்த தாய்லாந்து, பேங்காக் இங்கெல்லாம் எடுக்க எடுக்கப்பட்டிருக்கு. அதனால ஏதோ வித்தியாசமா கதை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாவே இந்த படத்தோட கதை ஒரு அருமையான வித்தியாசமான கதைங்க. ஆனா அதை காட்சிப்படுத்தின விஷயத்துல ரசிகர்களை ரொம்பவே டென்ஷன் படுத்திடுறாங்க வனிதா விஜயகுமார். ஏன்னா அவ்வளோ கொச்சையா ஆஹ் இச்சையை தூண்டுற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, ரொம்ப கொச்சையா பச்சையா சில விஷயங்கள் படத்துல வர்றது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். ஒரு விஜயகுமார் ஃபேமிலிலேருந்து வந்துட்டு அப்பாவோட அரவணைப்பு ஆஹ் இப்போ இல்லை அப்படின்னாலும் இந்த சினிமாவில் நானும் ஜெயிச்சு காட்டுவேன்னு போராடிக்கிட்டு இருக்கேன். அதுவும் தன் மகள் ஜோவிகாவோட போராடிக்கிட்டு இருக்க வனிதா விஜயகுமார் இன்னும் கொஞ்சம் நல்ல விதமான கருத்துடைய கருத்து கூட ஓகே, இந்த படத்தோட கருத்து கூட காட்சிப்படுத்தல்கள் தாங்க அப்படி படுத்துருது. என்ன கருத்து, என்ன காட்சிப்படுத்தல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தை வந்து வனிதா விஜயகுமார் இயக்கத்துல அவங்களுடைய மகள் ஜோவிகா விஜயகுமார் தான் வந்து தய தயாரிச்சிருக்கிறாங்க. வனிதா விஜயகுமாருடைய மகள். உங்களுக்கு தெரியும், பிக் பாஸ்ல அம்மாவும் பொண்ணும் படு பிரபலம் அப்படிங்கிறது. பிக் பிக் பாஸ்க்கு முன்னாடிலேருந்தே வனிதா விஜயகுமார் பிரபலம், பிக் பாஸ்க்கு அப்புறம் அவங்க பொண்ணும் பிரபலம் ஆயிட்டாங்க இல்லையா, ஜோவிகா விஜயகுமார். ஜோவிகா விஜயகுமாரை வச்சு ஒரு அருமையான சப்ஜெக்டை வனிதா விஜயகுமார் இயக்கி இருக்கலாமே, ஏன் இப்படி ஏதோ ஃபாரினுக்கு டூர் கிளம்பி போயிட்டு, இந்த முன்னெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த இங்கேருந்து ஃபாரின்ல இந்த டான்ஸ் ஆட இதுக்கெல்லாம் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு குரூப்பை கூட்டிட்டு போயிட்டு, அது கூட லா ராபர்ட் மாஸ்டர், கணேஷ்கர் இவங்களையும் கூட்டிட்டு போயிட்டு என்னங்க கூத்தடிச்சுட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற லெவல்ல ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ஆனா கருத்து, இந்த படத்தோட கருத்து உண்மையா அருமையான கருத்து. நாற்பது வயசு ஒரு பெண்மணி, அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லைங்கிற ஏக்கம் ஏற்படுது. குழந்தை தன் கணவன் மூலியமா தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கிறப்போ வயது நாற்பதை கடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உணர்றாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் குடி கும்மாளம் அப்படின்னு இருந்துட்டாங்க, டான்ஸ் ஆட்டம் பாட்டம்னு. இப்போ ஒரு குழந்தை வேணும்னு அவங்க நினைக்கிறப்ப புருஷன் வந்து அதுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறாரு. அவர் ஏன் ஒத்துழைக்க மறுக்கிறாருன்னா, இவங்களுக்கு கர்ப்பப்பையில பிரச்சனை, குடிச்சிட்டு விழுந்ததுனாலயோ எதனாலேயோ அப்படிங்கிறத டாக்டர் இவர்கிட்ட மட்டும் சொல்லியிருக்காங்க, ஹஸ்பண்ட் ராபர்ட்ட மட்டும்.
இப்போ அதனால அவரு அடிக்கடி நெருங்கி மனைவியோட உறவாட விரும்பல. ஆனா மனைவி கணவன் விலகி போறதை பாட்டு இவர் ஆம்பளை தானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்க தன்னால அவங்களுக்கு குழந்தை உண்டாகி அது கர்ப்பப்பை அவங்க உயிருக்கே கேடாயிடக்கூடாதுன்னு அவரு பொறுத்து போனா இவங்க அவர் ஆம்பளையே இல்லைன்னு ஃபீல் பண்றாங்க. இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சாங்களா, அவங்களுக்கு குழந்தை பிறந்ததா, அதை வளர்த்தாங்களாங்கிற ஒரு கதையை வள வளன்னு வளர்த்தி சொல்லியிருக்கிற விதம். அதுவும் அந்த அம்மா அதாவது ஷகிலா தான் இதுல வனிதா விஜயகுமார் ஆர்த்திக்கெல்லாம் அம்மா, அவங்க குடும்ப பாலிடிக்ஸ், அனுமோகன் அப்பா, இன்னும் சில ஆர்டிஸ்ட்லாம் இருக்கிறாங்க, பவர் ஸ்டாரு, இன்னும் பலர்லாம். ஷகிலாவை இந்த காலத்துலயும் பார்த்து எப்படியா அவங்களுக்கு மூடு வருதுன்னு கேட்குறேன். அவளுக்கு அவங்க வடிக்கிற அவங்க பண்ற அந்த படத்துல பண்ற சேட்டைகள்லாம் இருக்கு பாருங்க. பவர் ஸ்டார் அவங்களுக்காக ஒரு ஒத்த ரோஜாவோட காத்திருக்கிறது, ஒரு லெட்டரோட காத்திருக்கிறது, இன்னொரு பையன் ஒருத்தன் தவழ்ந்து போய் ஷகிலா மடியில படுத்துக்க நினைக்கிறது. அதாவது பாங்காக்கு இதுல இருந்து இங்க வந்து குழந்தை பத்துக்கிறது இங்க வந்துருவாங்க வனிதா விஜயகுமார் புருஷனை அங்க விட்டுட்டு, புருஷனும் இவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடும். அதுக்கு காரணம் கணேஷ்கரும் நம்ம ஆர்த்தியும். இங்க வந்து குழந்தை பெற்றுக்கிட்டாங்களா, அந்த குழந்தைய பார்க்க ராபர்ட் வந்தாரா, அது அவருக்கு பிறந்தது இல்லைன்னு ஆரம்பத்துல சாதிக்கிறாரு. அவர் அப்படிதான் சாதிச்சாரா அப்படின்னு தோணுது வனிதா விஜயகுமாருக்கு. அவர் அப்படி சொன்னாரா இல்லையா, அப்படி கணேஷ்கர் கிளப்பி விட்டாரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமா விறுவிறுப்பா விடை சொல்றேன்னு சொல்லி நம்மளை கொஞ்ச நேரம் படத்துல என்னையா இது படம்னு யோசிக்க விட்டு அப்புறம் அப்படியே கொரட்டை விட விட்டு அதுக்கப்புறம் கிளைமாக்ஸ் கிட்ட ச்சே அந்த வனிதா விஜயகுமாருக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு யோசிக்க வைத்ததுல வனிதா விஜயகுமார் வெற்றி பெற்றிருக்கிறார். எது இந்த வனிதா விஜயகுமாருக்கு என்னதான் ஆச்சுன்னு யோசிக்க வைத்ததுல. ஆனா டைரக்டரா அவர்கிட்ட எவ்வளவோ டேலண்ட் இருக்குது, எவ்வளவோ அவர் சொன்னா செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஏன் அவர் விவாகரத்து பண்ண ராபர்ட் மாஸ்டர் திருப்பி கணவரா நடிக்க சம்மதிச்சிருக்கிறாருன்னா அதை விட அந்த பொண்ணுக்கு என்ன வேணும்? அப்படிப்பட்ட வனிதா விஜயகுமார் இன்னும் கொஞ்சம் அருமையான படத்தை கொடுத்துருக்கலாம். ஆனாலும் இந்த படத்தில் சில பாடல்கள், குறிப்பா சிவராத்திரி தூக்கம் ஏது அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, பிரமாதமா இருக்குது. அது மாதிரி கிரண், வனிதா விஜயகுமார் எல்லாருமே சிறப்பா வந்து நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் ஷகிலா, இன்னும் சில முத்திர கேரக்டருங்கள்லாம் கொஞ்சம் மோசமா இருக்குது. ஷகிலாலாம் உடம்பு தளர்ந்து போச்சு. ஏன் இந்த மாதிரி ஒரு ரோலு, ஏன் தெலுங்கு பேசுறாங்க, எதுக்கு சித்தூர் உங்களுக்கு பேச வச்சாங்க வனிதா விஜயகுமாருங்கிறலாம் எனக்கு புரியல. ஏதாவது குறியீடா இல்லை யாருக்காவது உணர்த்துறதுக்காக அப்படி கேரக்டர் சித்தரிச்சாங்களா? அவங்க வந்து பார்த்தா தானே இதெல்லாம் உணர்வாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. மொத்தத்துல வனிதா விஜயகுமார் அருமையான கருவை வச்சிருக்கிறார். அதை கதையாக்கல், திரைக்கதையாக்கல், காட்சிப்படுத்தல்ல கொஞ்சமே கொஞ்சம் இல்ல ரொம்ப நிறையவே நம்மளை படுத்திடுறாரு. அதை தவிர்த்திருந்தா இந்த Missus and Mister, Missus and Misters எல்லோரும் பார்க்கும்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத சொல்லி இந்த படத்துக்கு பத்துக்கு ஐந்து மதிப்பெண் கூட வனிதாவுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி.